ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நீ எண்ணுகிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் உனது ஆசைகளும் தேவைகளும் இக்கட்டான சூழ்நிலை, நீ எடுத்த சில முடிவுகள்தான் உன்னை இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும். உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உனக்கு நான் ஒன்றை கூறுகிறேன், கேள். உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. அது மட்டுமின்றி நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து உன் மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கம் ஆகிறது. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அதற்காக அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதே நடக்கும். சாயியின் கதைகளை மனத்தில் ஓடச் செய்வோம். அனைவரும் சாய் மார்க்கத்தில் செல்வோம். பாபா சொன்ன ஞானத்தை அருளும் கதைகள் எத்தனையோ. பக்தி மார்க்கத்தை வழியாக காட்டப்பட்ட பக்தர்கள் எத்தனையோ. இக்கதைகளை பக்தியுடன் சொல்பவர்களும் கேட்பவர்களும் பூர்ண சாந்தியையும் விஸ்ராந்தியையும் அனுபவிப்பார்கள். பாபாவின் திருமுகத்திலிருந்து வெளிப்பட்ட இக்கதைகளை கேட்டால், இடைவிடாத தியானம் செய்தால் உலகியல் தலைகளிலிருந்து விடுபடுவார்கள். பாபாவின் திருமுகத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தேவாமிர்தம் போன்று இனிப்பவை. கேட்டால் பரமானந்தம் விளையும். நான் எவ்விதம் இவ்வார்த்தைகளின் மதுரத்தை, இனிமையை விவரிப்பேன்? வித்வான் போலவும் பேரொழுக்கமுடையவர் போன்றும் நடிக்காமல் இக்கதைகளை யாராவது ஒருவர் பிரவசனம் செய்தால், அதாவது விரிவாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுதல், அவருடைய பாத தூளிகளில் விழுந்து புரண்டாலே எனக்கு மோட்சம் நெருங்கும் என்பதை உணர்கிறேன்.
இக்கதைகள் சொல்லப்படும் அசாதாரணமான பாணியும் கற்பனை வளத்துடன் பிரயோகிக்கப்பட்ட வார்த்தைகளும் சொற்றொடர்களும் கேட்பவர்களை மெய்மறக்க வைத்து எல்லோருக்கும் மிகுந்த ஆனந்தத்தை அளிக்கும். காதுகள் அவருடைய கதைகளை கேட்கவும் கண்கள் அவரை தரிசனம் செய்யவும் ஏங்குவது போல மனம் தெய்வீகமான தியானத்தில் மூழ்கி பிரக்ஞையை இழந்துவிடும். அன்பான குருவே என் அன்னை. அவருடைய கதைகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு வாய்மொழி செய்தியாக பரவும் போது நாம் பயபக்தியுடன் அவற்றை காதுகளால் கேட்டு சேமித்து வைத்துக் கொள்வோம். சாயியின் கதைகளை நாம் திரும்ப திரும்ப மனத்தில் ஓட செய்வோம். அன்பெனும் கயிற்றால் கட்டி எத்தனை முடியுமோ அத்தனையையும் சேமிப்போம். பிறகு இப்புதையலை பரஸ்பரம் சமிருத்தியாக, அதாவது தேவைக்கு மேலாகவே பகிர்ந்து கொள்வோம். மிக சங்கடமான நிலைமை வரும்போது தன்னுடைய கஷ்டத்தை தாங்க முடியாமல் மனிதனுக்கு இறைவனின் ஞாபகம் வருகிறது. முழு தீவிரத்துடன் பக்தி செய்து இறைவனை கூவி அழைக்கிறான். கெடு செயல்களை தங்கு தடையின்றி தொடரும் வரை இறைவனுடைய நாமம் தொண்டைக்கு வருவதில்லை. ஆயினும் முதன்முறையாக இது நிகழ்ந்தவுடன் அவனை ஒரு ஞானியை சந்திக்கும்படி இறைவன் ஏற்பாடு செய்கிறான். உலக வாழ்க்கையின் வழிகாட்டி குரு. கஷேத்ராடனத்திற்கும் புனித பயணத்திற்கும் விரதங்களுக்கும் தர்மம் எது அதர்மம் எது என்று அறிந்து கொள்வதற்கும் பற்றறுப்பதற்கும் குருவே வழிகாட்டி. வேதங்களையும் உபனிஷதங்களையும் நமக்கு பிரவசனம் செய்பவரும் அவரே. புத்தியின் கண்ணை திறந்துவிட்டு மனிதனை அவனுடைய நிஜ ரூபத்தை காணும்படி செய்கிறார். மகா காருண்ய மூர்த்தியான குரு சிஷ்யனின் பக்தியால் விளைந்த ஆவல்களையும் ஏக்கங்களையும் நிறைவுற செய்கிறார். இதன் பிறகு புலனின்ப ஆசைகள் க்ஷீணமடைந்து சிஷ்யன் தூக்கத்திலும் ஞானத்தை பற்றி பேசுகிறான். குருவின் அருளால் விவேகம், வைராகியம் என்னும் இரட்டை பழங்கள் கைக்கு வந்து சேர்கின்றன. ஞானிகள் அடியவர்களுக்கு கற்பகத்தரு ஆவர். அவர்களுடைய புனிதமான சந்நிதியில் இருந்து கொண்டு பிரேமையுடன் அவர்களுக்கு சேவை செய்தால் சிரமமான முயற்சிகள் எதுவும் தேவையில்லாது செய்து விடுவர். ஆகவே எப்பொழுதும் ஞானிகளின் உறவை நாடுங்கள். அவர்கள் சொல்லும் கதைகளை கேளுங்கள். எல்லா பாவங்களும் ஒழிய அவர்களுடைய பாதங்களை வழிபடுங்கள். உலகின் எந்த கோடியில் இருந்தாலும் நினைத்ததை நிறைவேற்றும் பாபா இறைவனிடம் நாம் அன்பு வைக்கும் போது எள்முனை அளவு கூட சந்தேகம் இல்லாமல் வைக்க வேண்டும்.
அப்போதுதான் அந்த பக்தி முழுமை பெறும். நம்முடைய கோரிக்கைகள் நியாயமாக இருப்பின் அதை தெய்வம் நிச்சயம் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். பாபாவின் அன்புக்கு பாத்திரமான தாமோதரரை எல்லாரும் செல்லமாக தாமு அண்ணா என்றே அழைப்பார்கள். பாபாவும் அவ்வாறே அழைத்தார். ஒரு தடவை கோவாவை சேர்ந்த ராலே என்ற பணக்காரர் ஒரு பெரிய பார்சலில் 300 மாம்பழங்களை சீரடி பாபாவுக்கு அனுப்பி வைத்தார். அதில் 8 நல்ல மாம்பழங்களை பாபா எடுத்து, இந்த 8 மாம்பழங்களையும் நான் தாமு அண்ணாவுக்கு எடுத்து வைத்திருக்கிறேன், அவை இங்கேயே இருக்கட்டும் என்றார். மசூதியில் இருந்த மற்ற பக்தர்களுக்கு பாபா ஏன் 8 மாம்பழங்களை தாமோதரருக்காக எடுத்து வைக்கிறார் என்ற உண்மை முதலில் தெரியவில்லை. தாமோதருக்கு மொத்தம் 3 மனைவிகள். அவர்களில் ஒருவருக்கு கூட குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் தாமோதருக்கு நீண்ட நாட்களாகவே இருந்து வந்தது. ஏராளமான ஜோதிடர்களிடம் அவர் தன் ஜாதகத்தை காட்டியும் ஜோதிடர்கள் அனைவரும் தாமோதரனின் ஜாதகத்தில் முக்கிய இடத்தில் பாவகிரகம் ஒன்று இருப்பதால் இந்த பிறவியில் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று கூறிவிட்டனர். இதனால் அவர் தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது என்ற முடிவுக்கு வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கையுடன் பாபா தனக்கு ஒரு குழந்தையை அருள மாட்டாரா என்ற ஏக்கத்துடன் ஷீரடிக்கு வந்து கொண்டே இருந்தார். தாமோதரின் உள்ள குமுறலை பாபா நன்கு அறிந்திருந்தார். தாமோதரனின் மனக்குறையை போக்க அவர் தக்க நேரத்துக்காக காத்திருந்தார். பாபா சொன்னது போல சிறிது நேரத்தில் தாமோதர் மசூதிக்குள் ஏறி வந்தார். பாபா கணித்தது போலவே அவர் வந்து விட்டாரே என்று மற்ற எல்லா பக்தர்களும் ஆச்சரியம் அடைந்தனர். தாமோதர் பாபாவின் காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். அவரை ஆசீர்வதித்த பாபா, இந்தா பிடி 8 மாம்பழங்கள் என்று கொடுத்தார். மகிழ்ச்சியோடு அந்த 8 மாம்பழங்களையும் தாமோதர் பெற்றுக்கொண்டார். அப்போது பாபா தாமோதரனை பார்த்து, இந்த 8 மாம்பழங்கள் உனக்கு குழந்தை பாக்கியம் தரும் சக்தி கொண்டவை. எனவே இவற்றை கவனமாக எடுத்து செல். இந்த 8 மாம்பழங்களையும் நீ சாப்பிடக்கூடாது. உன் இளைய மனைவிக்கு கொடு. அவள் இந்த மாம்பழங்களை சாப்பிட்டால் உன் விருப்பம் நிறைவேறும் என்றார். ஏனோ தெரியவில்லை, அந்த சமயத்தில் பாபா மீது தாமோதருக்கு நம்பிக்கை வரவில்லை. எல்லா ஜோதிடர்களும் தனக்கு குழந்தை பேறு இல்லை என்று சொல்லிவிட்ட நிலையில் இதை எப்படி உறுதியாக நம்புவது என்று யோசித்தார். அவர் பாபாவை பார்த்து, கடவுளால் நிர்ணயிக்கப்பட்ட விதிகளை கடவுளாலேயே மாற்ற முடியாது என்கிறார்கள். இப்போது கடவுள் இயற்கைக்கு புறம்பான செயலை செய்வாரா என்றார்.
உடனே பாபா, ஒரு ரோஜா செடியில் ஒரு கிளையில் சிவப்பு ரோஜாவும் மற்றொரு கிளையில் வெள்ளை ரோஜாவும் பூக்க முடியுமா என்று கேள்வி கேட்டார். அதற்கு என்ன சொல்வது என்று தாமோதரருக்கு புரியவில்லை. அதை உணர்ந்த பாபா, நாளை காலையில் நான் உலா போகும்போது தோட்டத்து பக்கம் வா தாமோதர் என்றார். மறுநாள் பாபாவுடன் தோட்டத்திற்கு சென்றார் தாமோதர். தோட்டத்தில் ஒரு ரோஜா செடியை தாமோதரருக்கு சாய்பாபா சுட்டி காட்டினார். அந்த ரோஜா செடியில் ஒரு சிவப்பு ரோஜாவும் பக்கத்திலேயே ஒரு வெள்ளை ரோஜாவும் பூத்திருந்தது. அதை கண்டதும் தாமோதரருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அப்படியே சாஷ்டாங்கமாக பாபாவின் கால்களில் அவர் விழுந்தார். தாமோதர், இது என்னால் ஏற்படவில்லை. என் பக்தனின் சந்தேகம் தீர்க்க ஆண்டவனை வேண்டினேன். அதனால் இந்த அற்புதம் விளைந்தது என்றார். அதன்பின் பாபா கொடுத்த 8 மாம்பழங்களையும் தாமோதர் பெற்று சென்றார். அதில் துரதிர்ஷ்டவசமாக 4 மாம்பழங்கள் காணாமல் போய்விட்டன. அப்படி மாயமான 4 பழம் போக மீதமிருந்த 4 மாம்பழங்களை கொண்டு சென்று தாமோதர் தன் மனைவியிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார். தாமோதர் மனைவிக்கு பாபாவின் அருளால் அடுத்தடுத்து 8 குழந்தைகள் பிறந்தன. அவர்களில் 4 மாம்பழங்கள் மாயமானது போல 4 குழந்தைகள் இறந்து போய்விட்டனர். மற்ற 4 பேர் சௌபாக்கியங்களுடன் வாழ்ந்தனர். இப்படி தன்னை நம்பி நாடி வந்த அடியவர்கள் வாழ்வில் பாபா நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். உலகின் எந்த கோடியில் இருந்தாலும் அவரை நினைத்து விட்டால் நிச்சயம் அதற்கு பலனுண்டு. ஜெய் சாய்ராம்.